பிரதமர் narendramodi இன்று புதுதில்லியில் உள்ள கர்த்தவ்ய பாதை எனப்படும் கடமை பாதையில் கடமை பவனை திறந்து வைக்கிறார். இந்த பவன் திறக்கப்படுவதையொட்டி பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தில்லி நகரத்தில் பல இடங்களில் செயல்பட்டு வரும் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளை ஒருங்கிணைத்து விரிவான செயல்திறன், புத்தாக்கம், ஒத்துழைப்பு ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் கடமை பவன் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒன்றரை லட்சம் மீட்டர் பரப்பளவில் நவீன வசதிகளுடன் ஏழு அடுக்குகளை கொண்ட கட்டிடமாக இது கொண்டுள்ளது. மக்கள் சார்ந்த செயல்திறன் மிக்க நவீன நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்குக்கு ஏற்ப இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இதுவரை முப்பத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்த கூட்டுறவு அமைச்சகத்தின் இரண்டாவது ஆலோசனைக் குழுவின் கூட்டம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் தலைமை தாங்கி உரையாற்றிய மத்திய அமைச்சர் அமித் ஷா, நிலமற்றவர்கள் மற்றும் ஏழை மக்களுக்கு கூட்டுறவுத்துறை செழிப்புக்கான வழியை திறக்க முடியும் என்று கூறினார். கூட்டுறவுத்துறை விவசாயம் மற்றும் விவசாயிகளின் செழிப்புக்காக மூன்று தேசிய அளவிலான கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன என்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா கூறினார். பாம்பனிலிருந்து மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற பத்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். பாம்பன் தெற்கு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மாறன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் பத்து மீனவர்கள் நேற்று கடலுக்கு சென்றனர். மேலும் திருப்பாலைக்குடி பகுதியைச் சேர்ந்த நான்கு மீனவர்களும் மீன்பிடிக்க சென்றனர். இவர்கள் பதினான்கு பேரையும் கல்பிட்டி கடற்பரப்பு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் நேற்று நள்ளிரவு கைது செய்தனர். தமிழ்நாட்டில் கூட்டுறவு வங்கிகள் சங்கங்களில் காலியாக உள்ள இரண்டாயிரம் உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை W W W dot D R B K P M dot in இணையதளம் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையங்கள் மூலம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற மக்களவை அலுவல்களை ஒத்திவைத்து பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து விவாதிக்க வேண்டும் என ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் இந்த நோட்டீஸை அளித்துள்ளார். தனியார் நிறுவனங்கள் கடல் கடந்த பகுதிகளிலிருந்து அணு கனிமங்களை வெட்டி எடுத்து ஆய்வு செய்ய அனுமதி பெறுவதாக வெளியான செய்திகளை மத்திய அரசு நிராகரித்துள்ளது. இதுபோன்ற அறிக்கைகள் தவறானவை மற்றும் உண்மைக்கு மாறானவை என்று சுரங்க அமைச்சகம் கூறியுள்ளது. கடல் கடந்த பகுதிகள் அணு கனிம செயல்பாட்டு உரிமைகள் விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அணு கனிமங்களுக்கான செயல்பாட்டு உரிமைகள் அரசு நிறுவனங்களுக்கு மட்டுமே வழங்கப்படுவதாகவும் தனியார் நிறுவனங்களுக்கு அல்ல என்பதையும் அது தெளிவுபடுத்தியது. அமிர்தசரஸில் உள்ள ஒரு கோவிலில் கடந்த மார்ச் மாதம் நடந்த பயங்கரவாத கையெறி குண்டு தாக்குதல் தொடர்பாக பஞ்சாப் முழுவதும் பத்தொன்பது இடங்களில் தேசிய புலனாய்வு அமைப்பு சோதனை நடத்தியது. அமிர்தசரஸ், குருதாஸ்பூர் மற்றும் படாலா ஆகிய எல்லை மாவட்டங்களில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது மொபைல்கள் மற்றும் டிஜிட்டல் சாதனங்கள் உட்பட பல பொருட்கள் என் ஐ ஏ அதிகாரிகள் கைப்பற்றினர். வெளிநாட்டு ஆதரவுடன் பயங்கரவாதிகள் அமிர்தசரஸ் ஷெர்ஷா சாலையில் உள்ள தாக்கூர் துவாரா சனாதன் கோவிலில் கையெறி குண்டு வீசியதாக என் ஐ ஏ தெரிவித்துள்ளது. விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்ட குர்சிதக் சிங் மற்றும் விஷால் கில் ஆகியோரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது.
இந்தியா நியூசிலாந்து பாதுகாப்பு உரையாடலின் தொடக்க பதிப்பு நேற்று தலைநகர் புதுதில்லியில் நடைபெற்றது. பாதுகாப்புத் துறையில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு நடைபெற்ற இந்த நிகழ்வில் பாதுகாப்பு அமைச்சகத்தின் இணைச் செயலாளர் அமிதாப் பிரசாத் மற்றும் நியூசிலாந்து பாதுகாப்பு அமைச்சகத்தின் சர்வதேச கிளையின் தலைவர் கேத்லின் பியர்ஸ் ஆகியோர் தலைமை தாங்கினர். பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அடையாளம் காணப்பட்ட வழிமுறைகள், குறிப்பாக பயிற்சி, திறன் மேம்பாடு, பாதுகாப்பு தொழில், கடல்சார் பாதுகாப்பு மற்றும் பன்னாட்டு ஒத்துழைப்பு ஆகிய துறைகளில் இரு நாடுகளும் திருப்தி தெரிவித்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சென்னையிலிருந்து திருச்சி புறப்பட்ட இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்தில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் விமானம் அவசரமாக ஓடுபாதையிலேயே நிறுத்தப்பட்டது. சதுரங்கத்தில் சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் போட்டியின் மூன்றாவது பதிப்பு இன்று சென்னையில் தொடங்குகிறது. போட்டியில் இரண்டு ரவுண்ட் ராபின் குழுக்கள் உள்ளன. அவை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை மாஸ்டர்ஸ் மற்றும் சேலஞ்சர்ஸ் ஆகும். இன்று நடைபெறும் மாஸ்டர்ஸ் முதலாவது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் அர்ஜுன் எரிகேசி அமெரிக்க அவென்டர் லியாங்கை எதிர்கொள்கிறார். விதித் குஜராத்தி டச்சு வீராங்கனை ஜோர்டன் வான் ஃபாரஸ்டை எதிர்கொண்டு விளையாடுகிறார். இதற்கிடையில் சேலஞ்சர்ஸ் பிரிவு அகில இந்திய போட்டியை வழங்குகிறது. இதில் இரண்டு பெண்கள் ஹரிகா துரோணவல்லி மற்றும் வைஷாலி ரமேஷ் பாபு சேர்க்கப்பட்டுள்ளனர்.